திருச்சிற்றம்பலம். அடியார் திருவடியை வணங்கிற கற்பனை களஞ்சியம் சிவப்பிரகாச சுவாமிகள் அருளிய சோணசைல மாலை மூலமும் முறையும் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் 7வது பாடல். புறத்துறும் அவுணக்குழாமும் வண்டிசை கூர் பூங்கனை மதனும் முன்பெரு நீன் சிரித்த வெண்ணகையும் நுதல்விழி நோக்குஞ் சிறியனேன் இருள் மலம் பெறுமோ கருத்தினுங் கருத அரிய நுண்ணியன் என் கடனற உலகெலாங் காண்பான் தரித்ததி தூல வடிவுறும் சோணசைலனே கைலை நாயகனே. இது என்ன சொல்றாருன்னா, நம்ம கருத்தால நம்ம எண்ணத்தால கருத்திற்கரிய நம்ம எண்ணுவதற்கு அரிய சிற்று உருவன் அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த முறை சொல்ற முறை நீங்கும்படி இந்த உலகம் பூராவும் எளிமையா பார்த்து தரிசிக்கிற மாதிரி என்ன செய்றாரு, ரொம்ப பருத்த திருவுருவை கொண்டு விளங்குகிறார் சோணசைலர். யாரு? திருவண்ணாமலை மலையை சொல்றாரு. சோணசைலம் எப்படி இருக்கான்? நம்ம வந்து ரொம்ப எண்ணத்தாலையும் எண்ணங்களாலையும் கருத்தாலையும் கருத முடியாத சின்ன உருவமான இருக்கு அப்படின்னு சொல்ற முறை நீங்கிற மாதிரி உலகத்துல இருக்கிற எல்லாரும் வந்து எளிமையா கண்டு தரிசிக்கிற மாதிரி பெரிய உருவம் கொண்டு சோணசைல மலையாக இருக்கிறார் அப்படின்னு கூப்பிடுறாரு கைலை நாயகரே. இந்த முப்புறவாசிகள், முப்புறம் எரித்தார் அல்லவா பெருமானுடைய மரக்கருணைகள் ஒன்று, அத அந்த அவுணர்கள் கூட்டமும் வண்டு இசைப்பாடுற அந்த புஷ்ப பானங்கள்லாம் ஏந்திய மன்மதனும் முன்னே தேவரிடமாக பெற்ற விளக்கம் அமைந்த வெண் முறுவலையும் நெற்றிக்கண் பார்வையும் நம்ம சிறியனது இருள்மயமான இந்த ஆணவ மூலம் பெறுமா நான் பெறணும் அப்படின்னு சொல்றாரு. எதை வேணுமா? அவுணர் கூட்டமும் வண்டு இசைப்பாடுகின்ற அந்த புஷ்ப பானங்களை ஏந்திய மன்மதனும் முன்னால தேவர்கிட்ட யார்கிட்ட பெருமான்கிட்ட பெற்ற அந்த விளக்கம் பெற்ற அந்த வெண்முறுவலையும் நெற்றிக்கண் பார்வையையும் எனக்கு நான் பெற விரும்புகிறேன், பார்க்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்றாரு. அதாவது சிவபெருமான் வந்து சூக்குமத்திலையும் அதிசூக்குமமா இருக்காரு, அவரை பார்க்க முடியாது. சாஸ்திர முறையெல்லாம் கடந்து பேர் அருள் வசத்தால என்ன செய்யறாரு, ரொம்ப அருளோட உலகமெல்லாம் கண்டு உய்யுமாறு அந்த கொண்ட அருள் வடிவம் தான் அந்த மலை வடிவம். ரொம்ப சூக்கமா அதிசூக்கமா அணுவுக்கு அணுவா இருந்தானா எப்படி நம்ம அவரை பார்க்க முடியும்? நம்ம மேல இருக்கிற பேர் அருளாலதான் அவரு உலகமெல்லாம் கண்டு உயிர மாதிரி அந்த அருளே வடிவமாக அந்த மலை வடிவமாக புறங்களையும் அணங்கன்னா யாரு மன்மதன் மாதிரி ஆணவ மலத்தையும் என்ன செய்யறாரு, புன்முறுவலோ நெற்றி கண்ணினான் லேனும் நம்ம தைக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன செய்றாரு, தோன்றுகிறார். இந்த மலையா தோன்றிருக்கார். எதுக்காக இருக்காராம்? எல்லாத்தையும் நெற்றி கண்ணாலையும் அழிக்கிறதுக்கு, அதுக்காக தான் கருத்தாக கொள்ளணுமா.
அப்படின்னு சிவபிரகாச சுவாமிகள் சொல்கிறார். எப்படி சொல்றாருன்னா, இப்ப நம்ம பிரம்மம்னு சொல்றோம் பெருமான. இயல்பான நிலை எது? பரவெளி. பரவெளினா எங்கும் நிறைந்தவர் அப்படின்னு சொல்றோம். சைவ சமயத்துல பெருமான அப்படி சொல்றோம். நம்ம உணர்வதற்கு சற்று கடினமா இருக்கும். எப்படி அவர் எங்கே இருக்காருன்னா எங்க இருக்காரு, எப்படி இருக்காரு அப்படின்னு நம்மளுக்கு வந்து ஒரு நிலையில இருக்கவங்களுக்குலாம் அது சரியா நம்ம அவரை புரிந்து கொள்ள முடியாது பெருமானுடைய உருவத்தை. அதனால என்ன செய்யுது, பெருமானுடைய சொரூப நிலை அப்படின்னு சொல்லி அதுல இருந்து கீழே இறங்கி அவருடைய சொரூபத்துல எப்படி இருப்பாரு, எங்கும் நிறைந்து எல்லாம் சிவமா இருப்பார் இருக்கிறவரு நம்மளுக்காக அதுல இருந்து கீழே இறங்கி வந்து செயற்கையா உயிர்கள்லாம் தம்ம உணரணும் அப்படிங்கிறதுக்காக தான் என்ன செய்றாரு, உருவமாயும் அருவமாயும் அருவுருவமாயும் தோற்றுறாரு, தோன்றி நம்மளுக்கு தோற்றம் அளிக்கிறாருன்னு சொல்லி சைவம் சொல்லுது. ஆனா இப்படியும் பிரச்சனை தீர்ந்த பாடில்லை. அருவம்னா என்ன, அது அது உருவத்திலேயே ஒரு நிலை தான் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு புரியறதுக்குள்ள ரொம்ப சிரமமாயிருது. அதனால உணர்வதற்கும் நம்மளால முடியல, புரியவும் இல்லை, நம்மளால உணரவும் முடியல. அடுத்த நாள் அரு உருவம், அது ஏதோ புரியுது, அதாவது அருவமும் உருவமும் இணையுமா, சிவலிங்கம் தான் அந்த வடிவம் அப்படின்னு சொல்லி சைவம் சொல்லி குறிக்குது. இதுதான் சிவலிங்கம் தான் அருவமும் உருவமும் சேர்ந்தது அப்படின்னு சொல்லுது. எல்லா உருவத்திலையும் தோன்ற சூக்குமலை தான் சைவம் வளர்க்கும் போது அப்படியா சரி அப்படின்னு ஏத்துக்கிறோம். இதே வந்து அவனோட உருவம் எத்தனை சொல்றாரு, மாகேஸ்வர மூர்த்தங்கள் 25ன்னு சொல்றாங்க. அப்பா அப்படின்னு அப்படின்னு நினைக்கிறோம். இந்த மாதிரி இந்த உருவங்களை சிற்பமாகவும் படிமமாகவும் ஓவியமாகவும் பார்க்கிறோம். இதுதான் பெருமானுக்கு உரிய உருவநிலையா ஆகமல தரப்பட்டிருக்குன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறோம். இந்த வடிவங்கள்ல அவனை காணலாமான்னா காண முடியாட்டாலும் உணரலாம் அப்படிங்கிறது சைவ சமயம். காணலாமான்னு கேட்டா காணலாம் அப்படின்னு சொல்லலை, உணரலாம். அப்ப அவர் சொரூபத்தில் இருந்தாலும் சரி, உருவம் அருவுருவம் உருவமா இருந்தாலும் சரி, அவனை கருதி உணர வேண்டும். உணர்ந்தால்தான் பெருமானை உணர முடியும் அப்படிங்கிறதா முடிந்த முடிவு. அதனால அவன் கருதற்கு அரிய நுண்ணியன் அப்படின்னு சொல்லி சைவம் சொல்லுது. மெய்கண்டா என்ன சொல்றாரு, அவன் மனோ வாக்கு அதீதமானவன், அதாவது மனதிற்கும் வாக்குக்கும் அப்பாற்பட்டவன், எட்டாதவன் அப்படின்னு அர்த்தம். இப்ப மனசாலையோ நினைக்க முடியாது, வாக்காலையும் அவனை பார்க்க முடியாது. அதனாலதான் கருத்திலும் கருதறி நுண்ணியன் அப்படின்னு சொல்லி இதுல சிவபிரகாஷ் சுவாமிகள் இந்த பாட்டுல சொல்றாரு. நான் அஞ்சாவது வீட்டை சொல்றாருல, கருத்தினும் கருதறிய நுண்ணியன் என் கடன் அற உலகலாம் காண்பான்னு சொல்றாரு. அவனை காணணும், அவனை பார்க்கணும், இந்த கண்ணால பார்க்கணும். நம்ம கண்ணால பார்க்குற அளவுக்கு அவன் தூளமா பெரிய உருவமா விளங்கணும். கண்ணால காணும்போது என்ன ஆகும், உள்ளமும் உணர்ச்சி பெருக்கால மகிழும். அவன் ரொம்ப எளியனாகவும் தடை கட்டுப்பாடுலாம் இல்லாம நம்ம வந்து அவன் நல்லா பார்க்குற மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி அடியார்கள்லாம் ஏங்கி ஏக்கம்லாம் தீங்குறதுக்காக தான் திருவுளம் கொண்டாரு பெருமான். என்ன செய்யறாரு, வேண்டியவாறே வடிவம் கொண்டான். தூளம் என்ன பாரு எவ்வளவு தூளமா இருக்கேன்னு சொல்லி எங்கிருந்து பார்த்தாலும் பார்க்குற மாதிரி அற்புத வடிவமாக, எந்த கட்டுப்பாடும் தடையும் யாரும் விதிக்க இயலாது, எப்பவும் கால எல்லைக்கு உட்படாம தரிசிக்க இயலுகின்ற வடிவம் எது, அண்ணாமலையார் மலை தான். அந்த அதிதூள வடிவம் அந்த சோண சைலம் தான். அது சுவாமி என்ன சொல்றாரு? கருத்தினும் கருதவரிய நுண்ணியன் என் கடனற உலகெல்லாம் காண்பான் தரித்த திதூல வடிவுறும் சோண சைலனே அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா உலகமெல்லாம் தன்னை தடையில்லாம பார்க்கணும், உணர்வு பெறணும் அப்படிங்கிற கருணை நோக்கில் ஈசன் கொண்ட வடிவம் தான் அண்ணாமலை. இந்த ஈசன் கருணையை கண்கொள்ளா காட்சியா பார்த்து உணர்வு பூர்வமான அரிசியா அடியாரெல்லாம் தரிசிக்கிறதுக்காக வடக்கே ஒரு வடிவமும் தெற்கே ஒரு வடிவமும் கொள்வதற்கு உளம் கனிந்த போது அந்த தமிழ் வழங்குகின்ற நிலம் எந்த செய்த தவம் தான் என்ன, அது சொல்லால சொல்ல முடியாது. அடியார்கள் உணர்ந்து உள்ளம் உவகை பொங்க அந்த அதிதூள வடிவம் எடுத்து நம்மளெல்லாம் மகிழ்விக்கிறாரு. அப்புறம் மேலும் அவருடைய திருவடிக்கு ஒரு விண்ணப்பம் அப்படின்னு சொல்றாரு சுவாமி. என்ன சொல்றாருன்னா, அரியனவற்றை எளியனவாக நிறைவேற்றி தர வல்லவன் பரமன். ரொம்ப முடியாத காரியத்தை எளிதாக செய்து கொடுத்து விடுவான். எண்ணி பாருங்கள், திரிபுரத்தை அழித்தாரு. 3 கோட்டை, 3 பறக்கிற கோட்டை, நினைச்ச இடத்துல நிக்கிற கோட்டை, முப்புறத்தை எரித்தார் அல்லவா? திணறி போயிட்டாங்க திசை மூணும் திருமாலும். யாரு? நான்முகன், பிரம்மாவும் விஷ்ணுவும். உடனே என்ன செய்றாங்க? பெருமான்ட்ட வந்து அடைக்கலம் புகுந்தாங்க. எல்லா ஏற்பாடும் செய்யறாங்க, அவங்களே எல்லாம் ஏற்பாடு பண்றாங்க. அசுரர் வந்து மூவர், யாரு? தாரகாட்சன், கமலாட்சன், வித்யுன்மாலி. அவங்க சொல்ல முடியாத வலிமையும் துணிவும் படைத்தவர்கள். இவங்க என்ன செய்றாங்க? ஈசன் போர் புரியறதுக்காக தேர் சமைக்கிறாங்க. தேவர்கள்லாம் பூமியை தட்டாகவும், சூரிய சந்திர சக்கரங்களாகவும், வேதங்கள் புரவிகளாகவும், பிரம்மன் தான் சாரதியா ஓட்டுறதாகவும், அந்த பிரணவம் வந்து தூண்டுகோளாகவும் அமைக்கிறாங்க. கையில இது கோல் குச்சியாக. பெருமானுக்கு போர் புரிய என்ன செய்றாங்க? மேருமலையை வில்லா வளைச்சி அந்த வாசுகி பாம்பை நானா கட்டி, திருமால் தான் அம்பா பானமாகவும், அந்த வாயு தான் அம்போட கூட்டிய சிறகு, அந்த முனியில இருக்கும் அந்த கூறு முனையாக வாயுவும், அக்னி வந்து அந்த கூரோட வாயாகவும் அமைச்சு தர்றாங்க. இப்படி ஆயத்தம் செஞ்சு தேரு வில்லு எல்லாம் வச்சுட்டு பெருமான் போர் புறப்படுகிறார். உடனே தேவர்களா என்ன சொல்றாங்க? ஆஹா, நம்மெல்லாம் சேர்ந்து வச்சலதான் பெருமான் ஏறி போறாரு அப்படின்னு சொல்லி தன்முனைப்பு தேவர்களுக்கு வெளிப்படுது. உடனே என்ன ஆகுது? தேரோட அச்சு முறிந்துருது. தேவர்கள்லாம் நடுங்கிடுறாங்க, துன்பத்தால ஒடுங்குறாங்க. பெருமான் என்ன செய்றார்? கருணை புரிகிறார். என்ன சொல்றாரு? ஒரே ஒரு சிரிப்பு தான், ஒரு நகைப்பு வந்து முப்புறமும் அப்படியே சாம்பலாயிருது. மற்றொரு இது என்ன செய்றாரு? கையில ஏதாவது ஈசனுடைய உபதேசம் பண்றதுக்காக அந்த நால்வர் சனகாதி முனிவர்கள் வந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து சின்முத்திரை காட்டி அவங்களுக்கு உபதேசிக்கும் போது அந்த பிரம்ம தேவர்களுடைய தூண்டுதலால திருமால மைந்தன் யார்? மன்மதன். அவன் மலர்கடைகளை அனுப்பிட்டான். அப்ப நில உலகில் சென்ற இந்த அம்பாளை திருமணம் புரிவதற்காக கணைகளை எய்துகிறான் மன்மதன். அப்ப என்ன ஆகுது? கண்ணை திறந்து நெற்றி கண்ணால் விழிக்கும் பொழுது மன்மதன் சாம்பலாகி விடுகிறான்.
இந்த ரெண்டு நிகழ்வு வந்து சுவாமிக்கு நினைவுக்கு வருது. யாருக்கு? சிவபிரகாச சுவாமிகளுக்கு. இது வந்து ஆணவத்தின் இருவேறு வடிவங்கள். யாரு? திரிபுராந்தகரும் மன்மதனும். மன்மதனும் வந்து பெருமான்ட்டே வந்து அதனால அவனும் ஆணவத்தோட தான் இருக்கான். அந்த திரிபுராந்தகர் வந்து வாய் மலர்ந்து நகைப்பால எரிச்சலை கொன்னுறாரு. மன்மதரை வந்து நுதல் மலர், அதாவது நெற்றிக்கண் மலர்ந்த விழியாலும் வென்ற எம்பெருமானே என்னுடைய ஆணவ மலத்தை நீக்க முடியும், அவரால் தான் என்னுடைய ஆணவ மலத்தை வெல்ல முடியும். ஆணவத்தை வெல்றது அவ்வளவு எளிதா? ஈசனோட கருணை இல்லைன்னா அதை முடிக்கிறது யாராலையும் முடியாது. அதனால அடியாரோட அன்பிற்கு இறங்கி அந்த கருதற்கரிய அந்த நுண் வடிவம், ரொம்ப நுண்மையா இருப்பார்ல, யார் கண்ணுக்கு தெரியாம இருக்கிற அது, அதையும் நீங்கி நீங்க அதிதூள வடிவம் கொண்டீர்கள். எம் ஆணவத்திற்கு நகையும் விழியும் நோக்கும் அருளி அதனை அழித்து அருளீரோ அப்படின்னு கேட்கிறாரு. எவ்வளவு அழகா இருப்பாருங்க. அதாவது அந்த நகைத்து முப்புறத்தை எரித்ததும் நோக்கி மன்மதனை அழைத்ததும் அது மாதிரி என்னுடைய ஆணவத்தையும் நீங்க அழித்து அருள வேண்டும் அப்படின்னு சிவபிரகாச சுவாமிகள் கேட்கிறார் இந்த பாடலில். என் கடனற அப்படின்னா என்று கூறுகின்ற இந்த முறைமை நீங்க அப்படின்னு கேட்கிறாரு சுவாமிகள். மீண்டும் நாளை பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.